ஆயுதம் எடுக்காம சுதந்திரம் கிடைச்சதான்னு பார்த்தா பகத்சிங் எப்படி செத்தாருன்னு தெரியல. என்ன நிறைய பேருக்கு தூக்கு போட்டு கொன்னாங்க. மொழிப்போர் பிரச்சனை எப்படி தலைவிரிச்சு ஆடிச்சுன்னு தெரியல. இன்னைக்கு சுதந்திரத்துக்காக உயிர் நீத்த சொல்லக்கூடிய மகாத்மா காந்தி என்கிற ஒரு நபர் அம்பேத்கருடைய கருத்துக்கு எதிராக இரட்டை வாக்குரிமை கொடுக்க முடியாது, இரட்டை வாக்குரிமை கொடுத்தால் இந்த மக்களுடைய ஒற்றுமை சீர்குலையும், ஆகவே இரட்டை வாக்குரிமை கொடுக்க கூடாது, இந்த மக்கள் எல்லா விதத்திலும் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறாங்கன்னு சொன்னார். ஆனால் இந்த மக்கள் ஒற்றுமையா இருக்கிறாங்களா? பணக்காரர் நம்மளை மதிக்கிறாங்களா? பணக்காரர் இருக்கக்கூடிய பகுதியில நம்மளை குடியிருக்க விடுவாங்களா? ஒரு ஏழையும் முதலாளியும் வேறு வேறாகத்தான் இருக்கிறாங்க. அந்த ஏழைகளுக்கு ஒரு உரிமை கேட்கிற போது மகாத்மா போன்ற நபர்கள் இன்னைக்கு வரைக்கும் எல்லாருமே மகாத்மாக்களா தான் இருக்கிறாங்க. ஆனா இந்த பாமர மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்கு எந்த மகாத்மாக்களும் இங்க வரமாட்டாங்க. அது எல்லா கட்சியிலும் இருக்கிறான், அது எல்லா கட்சியிலும் இருக்கிறான். ஆகவே எல்லா சமூகத்திலையும் இருக்கிறான். ஒரு தாழ்த்தப்பட்டவனா இருந்த இருக்கட்டும், பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டான், அவன் இந்த சமூகத்தை விட்டு வெளியே போயிடுவான். ஒரு கவுண்டரா இருக்கட்டும், இந்த சமூகத்துல பொருளாதார ரீதி பெரிய அளவுக்கு போயிட்டான், இந்த சமூகத்தை அந்த கவுண்டர் சமூகத்தையே மறந்துடுவான், போயிடுவான். ஒரு பிராமணா இருக்கட்டும், ஏழை பிராமணனை மதிக்க மாட்டான், பெரிய பிராமண பெரிய இடத்துல இருப்பான், அவன் ஏழை பிராமணனை மதிக்க மாட்டான். எல்லா சாதியிலையும் பணக்காரனுக்கு ஒரு சாதி திமிரு இருக்கு, அந்த சாதி அந்த சாதிக்காரனையுமே நசுக்கும். அதே போலத்தான் இந்த சமூகத்துல பிறந்து இந்த சமூகத்துல வளர்ந்து இந்த சமூகத்துக்கு ஏதாவது நம்ம செஞ்சு ஆகணுங்கிற நோக்கத்தோடு உங்களோடு களமாடி கொண்டிருக்கும் தோழர் சிவராஜ் அவர்களை நீங்கள் விட்டுவிடக் கூடாது. சிவராஜும் உங்களை விட்டுவிட மாட்டார். அதற்காக வேண்டி அவருக்கு எந்த இழப்புகள் இடையூறுகள் வந்தாலும் நாங்கள் விட்டுவிட மாட்டோம் என்று சொல்லி உங்களோடு பேசுவதற்கு வாய்ப்பு தந்து, அதோடு மட்டுமல்ல, பெண்கள் தாய்மார்களுக்கு வாக்குரிமை என்பது நடைமுறையிலேயே இல்லை. ஒரு காலத்துல தாழ்த்தப்பட்டவங்க வாக்களிக்க முடியாது, வசதி படைத்தவர்கள் மட்டும்தான் வாக்களிக்க முடியும். அந்த நிலையை மாற்றி பெண்களுக்கும் தாழ்த்தப்பட்டவங்களுக்கும் வாக்களிக்க உரிமையை பெற்று தந்தவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களுக்காக வேண்டிய புரட்சியாளர் அம்பேத்கர் பாடுபட்டார். புரட்சியாளர் அம்பேத்கருடைய வழியை பின்பற்றுவோம், புரட்சியாளர் அம்பேத்கர் விட்டு சென்ற பணியை நாம் ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லி இந்த மக்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுப்போம். நகரமன்றமா இருந்தாலும் சரி, மாமன்றமா இருந்தாலும் சரி, அந்த மன்றத்தில் போட்டியிடுகின்ற நம் போன்ற தோழர் சிவராஜ் போன்ற தோழர்களை வெற்றி பெற செய்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஒரு முழக்கம் போடலாங்க. வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
அம்பேத்கர் கொள்கைகள்.
அம்பேத்கர் கொள்கைகள்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.